ஆவாரம்பூ துவையல் பண்ண போகிறோங்க. வேணுங்கிறப்ப மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஆட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, துவையல் சூப்பராக ஆட்டியாச்சு.
அப்படியே பேசி பேசவே வாயில சீ வருது.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமை.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கண் முன்னாடி பாருங்களேன் எவ்வளோ ஆவாரம்பூ செடின்னு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கம் ஃபுல்லாக ரெண்டு சைடும் ஆவாரம்பூ செடி தாங்க. இன்னைக்கு வந்து ஆவாரம்பூ பொரிச்சு நம்ம சூப்பராக ஒரு சமையல் தாங்க பண்ண போகிறோம்.
ம்.
ஆவாரம்பூ துவையல் பண்ண போகிறோங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஆவாரம்பூ பொரிச்சுக்கலாம். ஆவாரம்பூ வந்துங்க உடம்புக்கு நல்லது, அதே மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு நல்லதும்பாங்க. இப்போ ஆவாரம்பூ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒடிச்சாச்சுங்க. இன்னைக்கு க்ளீன் பண்ணி சமையல ஆரம்பிச்சிடலாங்க.
ம்.
இப்போ அந்த செடியிலேருந்து ஆவாரம் பூ மட்டும் பிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா மலர்ந்த பூவாக எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அழுத்தி பிடிக்கிற அளவுக்கு ஆவாரம் பூ எடுத்துருக்கேங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ துவையலுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. நீ வந்து எண்ணெய் ஊற்றி எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனுங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பாதி வறுபட்டுங்க, மீதி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சிங்க, பூண்டு, வரமல்லி 1 ஸ்பூனுங்க. இப்போ காஞ்ச மிளகா ஒரு 10 சேர்த்துக்கலாங்க. இது வந்து காரம் இல்லை, அதனால நான் ஒரு 10 மிளகா சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக காட்டிலேயே ஒடிச்சிட்டு வந்தோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆவாரம் பூ சேர்த்துக்கலாங்க. ஆவாரம் பூ சேர்த்து நல்லா வதக்கலாங்க எண்ணெயிலேயே. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க நல்லா வதங்கிடுச்சுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொருளும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நீ இறக்கி ஆறிட்டு நல்லா இன்னைக்கு கெட்டியாக ஆட்ட போகிறோம்.
ஆட்டாங்கல்ல.
ஆமாம், துவையல்னாவே கெட்டியாக இருக்குங்க. அது நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கல்லில் ஆட்டினாவே அதோட டேஸ்ட் வேறு லெவல் தான்.
ம்.
துவையலுக்கு வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. ஆட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்க ஆட்டி எடுத்துக்கலாம். தேவைங்களை மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வேணுங்கிறப்ப மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஆட்டி எடுத்துக்கலாங்க. லைட்டாக பருவருன்னு இருக்கிற மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, துவையல் சூப்பராக ஆட்டியாச்சு.
அப்படியே சாப்பாடு வச்சு சாப்பிட்டோம்னா
சூப்பராக இருக்கும்.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆவாரம்பூ பறிச்சுங்க. அப்படியே நல்லா வதக்கி ஆட்டாங்கல்ல ஆட்டின ஆவாரம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடும் ரெடியாக இருக்குது. கவிதா சாப்பிட்லாமா?
சாப்பிட்டுங்க மாமா.
ம், ரொம்ப சத்தான துவையலுங்குது. அப்படியே அப்படியே கையில் எடுத்து வச்சுக்கலாங்க கவிதா.
ம்
எடுத்து வச்சு அப்படியே சாப்பாட்டில் அப்படியே கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு, கொஞ்சம் சாப்பாடு ஆறி போச்சு, இன்னும் நல்லா சூடாக இருந்துன்னு வையி, ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் ம் ஆமாம் மாமா,
அப்படியே பிசைய பிசையவே வாயில் எச்சி வருது.
இந்த கல்லாட்டினாவே அது தனி மனம்தான்.
ஆமாம், ரொம்ப அருமை. அந்த நம்ம மிளகாயி புளியெல்லாம் வச்சதுனால அந்த ஆவாரம்போட தோற்பு தெரியல.
ம் ம் ஆமாம், ஏன்னா எங்கள் மிளகா காரம் இல்லைங்க, அதனால தான் மிளகா வந்து நான் கொஞ்சம் சேர்த்து வச்சேன்.
ம்,
காரமான மிளகா இருந்தால் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க.
ஆமாம். இது வந்து தண்ணி ஊற்றிட்டோம்னா
சட்னி ஆயிரு.
சட்னி ஆகிட்டு தோசைக்கில் வச்சுக்கலாம்.
தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி கெட்டி சட்னியோட சாப்பிட்டா நல்லா முருகில் ஊற்றி சூப்பராக இருக்குமாம்மா.
ம், இந்த ஆவாரம்பூங்க நம்ம சுகருக்கெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஆவாரம்பூ தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு தங்கம் போல மின்னுங்களாம்மா.
ஆமாம்,
படிச்சிருக்கேன், பழமொழி படிச்சிருக்கேன். அப்புறம் ஆவாரம்பூ ஒரு பழமொழியும் இருக்குதுங்க. ஆவாரை புதற்க சாவாரை கொண்டது உண்டா அப்படின்னு சொல்லுவேன். அது என்னன்னா, ஆவாரம் நம்ம சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புல வந்து ரொம்ப நல்லா ஒரு தங்க சத்து சேருன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு சத்துங்குது. கண்டிப்பாக இந்த ஆவாரம்பூ கிடச்சுன்னா இந்த மாதிரி துவையலாவோ இல்லை டீயோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிடுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் அப்பப்போ டீ போட்டு குடிப்பாருங்க.
ம், ஆமாம். நம்ம சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கடைசியாக நம்ம வேலவன் வந்துட்டாங்க. வேலவன் நல்லா இருக்கானுங்க. இப்போதான் தோகையெல்லாம் விழுந்து முளைச்சிட்டு இருக்குது. ஏங்க இதா?
ஆமாம், பேசினா ஓடிடுவேன்.
ம்.